இரண்டு உதடுகளுக்கு இடையில் வந்து வரக்கூடிய அந்த சத்தம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஊதல். ஊதல் தான் விசில். அது தமிழில் ஒரு கொச்சையான வார்த்தை இருக்குது, அதுதான் வந்து பிகிலு அப்படின்னு சொல்கிறதுன்றது. அதுதான் பிகில், பிகிலு அப்படின்னாங்க இல்லையா? ஒரு படம் கூட வந்தது பிகிலு. அந்த பிகில் ரொம்ப நாளாக இவங்க எதிர்பார்த்தது வந்து கதை விட்டுருந்தாங்க, ஆட்டோ கேட்குறோம், அதை கேட்குறோம், இதை கேட்குறோன்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இவங்க கேட்டதே வந்து விசில் தான். அது இவங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த சின்னத்துக்கு வேறு யாரும் வந்து ஒரு வேளை ஆப்ஷன் இல்லாமல் இருக்கலாம். போய் போய் இந்த விசில் சின்னத்தை நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் இந்த சுயேட்சைகளுக்காக வழங்கப்பட்ட சின்னம் தான் சார் இந்த விசில். ஏன்னா விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் தான் சொல்லுவாங்க, வழக்கமாக சொல்லுவாங்க. அந்த பேர் தான் தற்குறின்றது மாறிச்சு. சேவலை வந்து கழுத்தை அறுத்து தோரணமாக தொங்க விட்டாங்க. அதுக்கு பதிலுக்கு இவங்க என்ன செய்யணும்னா வந்து ரெட்டை புறா, வெள்ளை புறா, ரெட்டை புறா இருக்கலாம், அந்த ரெட்டை புறாவை வந்து கழுத்தை அறுத்து தூக்கி அதான் இந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் நடந்தது. ஏன் விசிலோட வந்து உங்களுக்கு பம்பரம் மட்டும் என்ன, பம்பரம் யார் விடுறாங்க? பம்பரம்னா தேசிய விளையாட்டா கேட்பாங்கல்ல. 100 அடிக்கு அந்த பக்கமும் இருந்து பசங்க வாயில் வச்சு விசில் அடிச்சானுங்கன்னா ஓட்டு போடுறவங்க காது வரைக்கும் கேட்கும்.
விசில போட்டு
ஓ, கரெக்டாக நான் சொல்கிறது? விசில் சவுண்டு எது வரைக்கும் கேட்கும்? உய் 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 உயின்னு பறக்கும்.
பூத்தில் ஓட்டு போகிறவங்களுக்கு.
பூத்தில் ஓட்டு போடுறவங்க கேட்கும்.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தவெக அவங்க கேட்ட மாதிரியே ஒரு பிகில் விசில் சின்னம் கிடைச்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
பிகில் இல்லை, நீங்களும் பிகில்னு சொல்லிட்டீங்க. ஆனால் பிகில் கரெக்டு தான். ஏன்னா விசில்ன்றது வந்து சொல்லுவாங்க இல்லையா, விசில்ன்றது வந்து அது ஆங்கில சொல். ஆக்சுவலாக தமிழ் வந்து ஊதல்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கூல் பசங்க அந்த ஆ படிக்கிற பசங்க இருக்காங்களா, அதாவது வந்து எல்கேஜி படிக்கிற பசங்களாக இருந்தால் தமிழ் புத்தகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு புத்தகத்தில் தான் முன்னாடி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஊதல்னு வரும். ஊதல்ன்றா விசில். அதாவது கேட்டினா வந்து இரண்டு உதடுகளுக்கு இடையில் வந்து வரக்கூடிய அந்த சத்தம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஊதல். ஊதல் தான் விசில், சரிங்களா? ஆங்கிலத்தில் விசில்னு. அது தமிழில் ஒரு கொச்சையான வார்த்தை இருக்குது, அதுதான் வந்து பிகிலு அப்படின்னு சொல்கிறதுன்றது. அதுதான் பிகில், பிகிலு அப்படின்னாங்க இல்லையா? ஒரு படம் கூட வந்தது பிகிலு, கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு வரல. அந்த பிகில் ரொம்ப நாளாக இவங்க எதிர்பார்த்தது வந்து கதை விட்டுருந்தாங்க, ஆட்டோ கேட்குறோம், அதை கேட்குறோம், இதை கேட்குறோன்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இவங்க கேட்டதே வந்து விசில் தான். அது இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு வகையில் பொருத்தமானது தான். ஏன்னா இவங்க எல்லாமே விசில் அடித்தாங்க குஞ்சுங்க தானே இவனுங்க மொத்த பேருமே, உண்மை தானே. அதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாய் விசில் அடித்தான் குஞ்சுன்னு சொல்ல முடியாது, விசில் அடித்தான் தாயின்னு தான் சொல்ல முடியும் இவனை பொறுத்த வரைக்கும், இல்லை தந்தைன்னு சொல்ல முடியும் விஜயை. அதனால் இங்கே தான் அவனுடைய குஞ்சுங்க தானே இந்த விசில் அடித்தான் குஞ்சுங்க அவங்க பார்த்துட்டு.
ஆனால் கேட்ட வரத்தை கொடுத்துருக்காங்களே சார் பாஜக.
அது சார் அதுதான் நான் சொல்கிறேன்ல சார், இங்கே அதை தான் சொல்கிறேன்.
தேர்தல் ஆணையம் அள்ளி அப்படியே என்ன கேட்டாங்களோ அப்படி கொடுத்துருக்காங்க.
இது வந்து நீண்ட காலம் ரொம்ப நாள் இந்த சிக்கல் இருக்குது. இந்த சின்னம் பொறுத்த வரைக்கும் எந்த சின்னம் கொடுப்பாங்க, அப்படின்ற ஒரு இப்போ வந்து விசில் கொடுத்துருக்காங்க. இவங்க எதிர்பார்த்தது தான், இவங்க கேட்ட சின்னம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த சின்னத்துக்கு வேறு யாரும் வந்து ஒரு வேளை ஆப்ஷன் இல்லாமல் இருக்கலாம். போய் போய் இந்த விசில் சின்னத்தை நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் இந்த சுயேட்சைகளுக்காக வழங்கப்பட்ட சின்னம் தான் சார் இந்த விசில். விசில் சின்னம் இதுக்கு முன்னாடி கொடுக்கல, எனக்கு இதுக்கு முன்னாடி கூட கொடுத்துருக்காங்க. சுயேட்சைகளுக்கு தான் பொதுவாக இந்த மாதிரியான விசிலு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இருப்பாங்க. எனக்கு என்னமோ வந்து பொருத்தமான ஒரு சின்னம் நான் நினைக்கிறேன் இந்த தற்குறிகளுக்கு வந்து. ஏன்னா விசிலடிச்சாங்க குஞ்சுகள் தான் சொல்லுவாங்க, வழக்கமாக சொல்லுவாங்க. அந்த பேர் தான் தற்குறின்றது மாறுச்சு, சரிங்களா? அதனால் கரெக்டான சின்னமாக தான் கொடுத்துருக்காங்க.
இனிமேல் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த விசில் சத்தம் பறக்குமா?
இனி இப்போ ஏற்கனவே இவங்களை வந்து ஏற்கனவே இவங்க வந்து கத்திக்கிட்டு கிடப்பானுங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா விசில் அடிப்பானுங்க. எலெக்ஷன் கமிஷன் அப்போ அந்த நாம்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலாகும். நீங்கள் வேணால் பாருங்களேன், நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த சின்னம் வந்து முடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
இப்போ கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ இந்த ரியாக்ஷன் ஒன்று இருக்குல்ல. இப்போது உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு பீரியடில் இந்த உயிர்வாழ் விலங்குகள், அதாவது டொமஸ்டிக் அனிமல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல விலங்குகள் வந்து சின்னமாக கொடுத்தாங்க. சேவல் சின்னம் கொடுத்தாங்க. இப்போ ஜே ஜான் பிரிஞ்சிருக்கும் போது அவங்களுக்கு ரெட்டை புறாவும், ரெட்டை புறான்னா நம்ம ரெண்டு பேரில் காட்ட முடியும், ரெட்டையில் தான் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜே ஜா ஜானகி அணியும் ஜெயலலிதா அணியும் தனித்தனியாக போட்டு எம்ஜிஆர் இறந்த பிறகு அப்போ சின்னம் கேட்கும் போது என்ன செஞ்சாங்கன்னா வந்து ரெட்டை புறாவும் சேவல் சின்னமும் கொடுத்தாங்க.
ம் ம்
அப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா பிரச்சாரத்துக்கு போகும்போது கேட்டிங்கன்னா சேவலை வந்து கழுத்து அறுத்து என்ன செஞ்சுருக்கேன்னா தோரணமாக கட்டி தொங்க விட்டாங்க.
ம் ம்
இது வந்து நான் சொல்கிறது வந்து எம்ஜிஆருக்கு இறந்த பிறகு நடந்த விஷயங்கள் சொல்ல நான் 80களிலே நடந்த விஷயம் இதெல்லாம்.
ம் புரியுது.
வாகனம் போகும்போது ஜெயலலிதா கார் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது சேவலை வந்து கழுத்தை அறுத்து தோரணமாக தொங்க விட்டாங்க. அதுக்கு பதிலுக்கு இவங்க என்ன செய்யணும்னா வந்து ரெட்டை புறா, வெள்ளை புறா, ரெட்டை புறா இருக்குல்ல, அந்த ரெட்டை புறாவை வந்து கழுத்தை அறுத்து தூக்கி அதான் அந்த மாதிரி பண்ணுறது இதெல்லாம் நடந்தது. அதனால தான் நான் சொல்றேன்னா அந்த எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணாங்க கேட்டால் இனிமேல் வந்து உயிருள்ள ஜீவராசிகள் எதையும் வந்து சின்னமாக கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரியான மற்ற பொருட்கள். அப்புறம் தான் இதெல்லாம் வந்தது. எதெல்லாம் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா முன்னாடிலாம் காளை மாடு உங்களுக்கு தெரியும்ல, சின்ன வரதுக்கு முன்னாடி வந்து முதல் முதல்ல காளை மாடு கொடுத்துருந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஆடு கொடுப்பாங்க, கோழி கொடுப்பாங்க, மாடு கொடுப்பாங்க, ரெட்டை மாடு கொடுப்பாங்க, மாட்டு வண்டி கொடுப்பாங்க, இப்படியே நடந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று கேட்டால் அந்த உயிர்வாழ் விலங்குகள் எதையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பொருட்கள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் கரண்டி, மிக்சி எல்லாமே சின்னமாக வந்து பரிசு கிஃப்ட் பாக்ஸு, குக்கரு, இந்த மாதிரியான வந்து கரண்டி, ஸ்பூனு, இப்படி எல்லாம் வந்தது.
இந்த தேர்தல் கமிஷன் வந்து ஒரு பாகுபாடு பார்க்குதா? இப்போது நாம் தமிழர் கட்சியும் இருக்கட்டுங்க, அவங்க கேட்ட சின்னம் வேறு, வந்த சின்னம் வேறு, மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஜயகாந்தும் நீங்கள் எடுத்தீங்கன்னா கேட்ட சின்னம் தரல, மாற்றிக்கினாங்க. அப்புறம் அந்த முரசு வந்தது.
இல்லை, இது முரசு இல்லை, முதல்ல இவங்க வந்து ஒரு கட்டத்தில் முரசு சின்னம் முதல்ல வந்து வரல, அது முதல்ல வேறு ஏதோ சின்னம் கொடுக்குறாங்க.
இது போல் பல குளறுபடிகள்லாம் இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து இவரோட மெல்ல மெல்ல அரசியலில் வந்து கால் விடும்போது குறிப்பிட்ட ஒரு சின்னம் கேட்கும்போது சரி அந்த சின்னத்தை வேறு யாரும் கேட்காத பட்சத்தில் இதை கொடுக்கலாம்னு சொல்லி முரசு சின்னன்றது வந்து அவங்க பிராண்டாவாச்சு. அப்படி பார்த்தா இங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதல்ல கொடுத்த சின்னம் என்ன? யானை சின்னம் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாம்பழ சின்னம் வந்து அதுக்கப்புறம் அங்கீகாரம் பெற்ற பிறகு அது ஸ்ட்ராங் ஆகிடுச்சு மாம்பழன்றது. ஏன் அந்த மாம்பழமே சில நேரங்களில் இந்த விசிகா தொண்டர்களால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயங்கொண்டமும் ஏதோ ஒரு பகுதியில் நான் வந்து பயணப்பட்டிருக்கும் போது விசிகாவை சார்ந்தவங்க என்ன கேட்டால் மாம்பழத்தை கொட்டிட்டு என்ன சொன்னாங்க, போட்டு மிதி மிதின்னு மிதிச்சாங்க.
ம்
மாம்பழத்தை கொட்டிட்டு ஒரு கூடையில் கொண்டு வந்து கொட்டிட்டு அந்த மாம்பழத்தை மிதிச்சாங்க. இது விசிகா தரப்பில் இது நடந்தது. அது மாதிரி கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்கு சார். இப்போ வந்து இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்க, மதிமுக முதல்ல குடை சின்னம் தான் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் இந்த பம்பர சின்னம். குடை பெஸ்ட்டாக பம்பரம் பெஸ்ட்டாக? ஆனால் வந்து அங்கீகாரம் பெறும்போது இவங்களுக்கு வந்து அந்த சின்னம் வந்து பம்பர சின்னம் கொடுக்கப்பட்டது.
எது எது கொடுத்தாங்களோ அதெல்லாம் அங்கீகாரப்படுத்தினாங்க
ஆமாம், அங்கீகாரம் பெறும்போது அந்த சின்னம் எதுவோ அது அப்படியே பர்மனெண்ட் ஆகிடும், அவ்வளோதான். ஆனால் முதல்ல வந்து இவங்களுக்கு வந்து மதிமுக குடை தான் கொடுத்தாங்க. இப்படி ஒரு நம்ம வந்து நம்ம சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு என்னென்னா வந்து இந்த சின்னங்கள் கொடுக்கும்போது இரட்டை இலை சின்னம் கொடுக்கும்போதெல்லாம் இது மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு பிரபலமாகமான்னு கூட நினச்சிருந்த காலம்லாம் இருந்தது. ஆனால் அது இன்றைக்கி ஒரு பெரிய பிராண்டு. இன்றைக்கி இரட்டை இலை சின்னன்றது தான் வந்து அதிமுக மிகப்பெரிய பலமாச்சு. எனக்கு என்னென்னா இந்த சின்னங்கள் கொடுக்கறத பற்றி இல்லை, தாராளமாக கொடுக்கட்டும். இப்போ கடந்த காலத்தில் நிறைய இந்த மாதிரி சின்னங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சின்னம் வந்து அங்கீகாரம் பெற்றாங்கன்னா இப்போ இதுவே கூட பலமாயிரும். நாம் தமிழருக்கு வந்து விவசாய சின்னம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த விவசாய சின்னம் வந்து அதை பறிக்கணுன்றதுக்காக ஒருத்தன் வந்து எங்கேயோ இல்லாத ஒரு கட்சி வந்து இங்கே கொண்டு வந்து போட்டிட்டு அவங்களுக்கு அந்த சின்னத்தை மாற்றி கொடுத்து அந்த சின்னத்தை பிடுங்கணுன்றதுக்காக பண்ணாங்க. இப்போ வழங்கப்பட்டிருக்க சின்னம் நாம் தமிழர் சின்னம் வந்து சாதகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற உருவம் வந்து ஒரு அந்த உருவ அமைப்பு வந்து விவசாய சின்னத்தில் இருக்கிற அந்த விவசாயி வந்து சீமானுடைய அந்த தோற்றம் இருக்கிறதா வந்து நம்புகிறாங்க.
விவசாயி.
அதுக்கு ஏறக்குறைய நம்ம பார்க்கும்போது இல்லைன்னு மறுக்க முடியல, தோற்றம் அப்படி தான் இருக்குது அதில் இருக்கிறது. அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம்
பட் இருந்தாலும் வந்து ஒரு உணர்வுபூர்வமான சின்னம்னு சொல்ல முடியாது. இந்த விவசாயி சின்னன்றது வந்து நம்ம நாட்டோட மிகப்பெரிய, அதான் முதுகெலும்புன்னுவாங்க, மிகப்பெரிய வந்து பலம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
விவசாயன்றது தவிர்க்க முடியாது. அந்த உணர்வுபூர்வமான சின்னன்னும் போது நம்ம அந்த நீங்கள் உதயசூரியனை நீங்கள் எடுத்துக்கலாம், நான் வந்து நாம் தமிழர் கொடுக்கப்பட்ட அந்த விவசாய சின்னமாக எடுத்துக்கலாம்.
ம்
இதில் ரெட்டை இலைன்றதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சின்னமாக நம்ம எடுக்க முடியாது. அது பம்பரத்தை எடுத்துக்க முடியுமா நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ என்ன கவுண்டர் கொடுப்பாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த விசில் சின்னம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எதாவது கேள்வி பேசுனீங்கன்னா, ஏன் விசிலோட வந்து உங்களுக்கு பம்பரம் மட்டும் என்ன, பம்பரம் யார் விடுறாங்க, பம்பரம்னா தேசிய விளையாட்டா கேட்பாங்கல்ல.
ஸோ அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சின்னங்கள் வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கௌரவமாக வாங்குங்கடா அந்த சின்னத்தை. ஒரு கௌரவமான சின்னமாக இது.
இல்லை, இதுதான் இப்போ பாஜக தவெக எலியும் பூனையான் தான் இருக்காங்க.
ம்
பாஜக விஜயை வந்து க்ரஷ் பண்ணுது, புழிஞ்சு எடுக்கிறாங்கப்பா, விஜயை விட மாட்டாங்கப்பா, தூக்கி சாப்பிட்ருவாங்கப்பா அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தது.
ம்
ஆனால் இன்னைக்கு இந்த விசில் சின்னம் அதை அப்படியே தலைகீழாக மாற்றுதே சார்.
சார், அதுதான் நான் இங்கே சொல்லலை சார். இங்கே நல்லா புரிஞ்சுங்க, அங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் இவங்க யாரை குற்றம் சாட்டுறாங்கன்னா டிஎம்கே குற்றம் சாட்டுறாங்க. அங்கே டெல்லியில் என்ன நடந்தாலும், எவ்வளோ கசக்குனாலும், எவ்வளோ பண்ணாலும், இங்கே இந்த சைடில் யாரை இவங்க இங்கே இருக்கிறவங்களாம் யாரை பேசுகிறாங்கன்னா, இந்த லயோலா மணி போன்ற மா மேதைகள் எல்லாம் யாரை பேசுகிறாங்கன்னா டிஎம்கே குறை சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ எப்படிப்பட்ட தற்கொலை இப்படி சொல்லுங்கள். அப்போ டிஎம்கே இன்றைக்கும் டிஎம்கே தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க சிபிஐ விசாரணையில் கசக்குனா கூட இவங்க டிஎம்கே தான் காரணம் இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்றது அது நல்லாவே தொண்டர்களுக்கு தெரியுது. இந்த தலைமையில் இருக்கிற தற்குறிகளுக்கு வேணால் தெரியாமல் போகலாம், ஆனால் தொண்டர்களுக்கு தெரியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், சென்சார் போர்டு யார் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, அவங்க தான் கசக்கிறாங்கன்னு தெரியுது. இந்த சின்ன வழங்கப்பட்டதில் வந்து நமக்கு ஒரு விஷயம் உறுதியாகுது கேட்டால், பி டீமுன்றது அது கண்டினியூ ஆகுது. அந்த பி டீம் விட்டு நீங்கள் விலகி போகும்போதெல்லாம் இழுத்து பிடிக்கிறாங்க, அதுதான் பி டீமு. ஆனால் பி டீம் வந்து விலகி போய் நம்ம வந்து இல்லை இல்லை நாங்கள் பி டீம் இல்லைன்னு நிரூபிக்கிற இடத்துக்கு அவங்க போகும்போது திருப்பி லகானில் பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த சிபிஐ கேஸு. ஸோ அதனால் இந்த விசில் சின்னம் கொடுத்தது கூட எனக்கு இன்னொரு சந்தேகம் கூட வருது. இந்த விசில் சின்னம் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை வந்து இதை வந்து திருப்பி ரீகன்சிடர் பண்ணி இதை விட்ரா பண்ணிவிட்டு வேறு சின்னம் கொடுக்குற வாய்ப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொறுக்கிங்க ஏற்கனவே வந்து இந்த தற்குறிகள், பொறுக்கின்னு சொன்னால் கோபம் வரும் உங்களுக்கு, இந்த தற்குறிகள் வந்து ஏற்கனவே வந்து விசில் அடித்தாங்க குஞ்சுங்கன்னு பேர், சரிங்களா? இப்போ எலெக்ஷனில் சின்ன உதாரணம் சொல்கிற பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எலெக்ஷன் டைமில், எலெக்ஷன் அந்த டேட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மேலே வந்து உங்கள் சின்னத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இருக்குது.
ம்.
இப்போ இந்த சின்னத்தில் ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு குக்கர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலேன், குக்கர்லேயும் விசில் சவுண்டு வரும், உங்களுக்கு தெரியும், குக்கர்லேயும் விசில் இருக்குது. ஆனால் அந்த குக்கரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் அந்த அந்த வரம்புக்கு உள்ள அதை அந்த கோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருந்து நீங்கள் வந்து இத்தனை அடின்னு இருக்கு இல்லையா, 100 அடி அது இருக்கு இல்லையா, அதை தாண்டி அங்கே வந்து நீங்கள் குக்கரை நீங்கள் வந்து கொதிக்க வச்சுனா கூட அந்த விசில் சத்தம் கேட்காது, இல்லை அந்த குக்கரை வந்து குக்கர் இங்கே இருக்குதுன்ற அடையாளம் எதுவும் தெரியாது. ஆனால் 100 அடிக்கு அந்த பக்கமும் இருந்து பசங்க வாயில் வச்சு விசில் அடித்தானுங்கன்னா ஓட்டு போடுறவங்க காது வரைக்கும் கேட்கும்.
விசில போடு.
ஓ, கரெக்டாக நான் சொல்கிறது, விசில் சவுண்டு எது வரைக்கும் கேட்கும்? உய் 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 உயின்னு பறக்கும், பூத்தில் ஓட்டு போடுற வரைக்கும் கேட்கும்.
பூத்தில் ஓட்டு போகிறவங்களுக்கு.
அப்போது விசில், இப்போ புரியுதுங்களா? இந்த சின்னம் வந்து முடக்கிடுவாங்க, முடக்கிறதுக்காக கொடுக்குறாங்க.
ம்.
எல்லாம் பிரபலமாகும் போது சின்னத்தை பிரபலமாகுது கேட்டால் இந்த சின்னம் கிடையாது, இனிமேல் இந்த சின்னம் தான் கொடுப்பாங்க. இப்போ இன்னும் தேர்தல் நெருங்கலை, இந்த சின்னம் என்ன செய்யும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்களா? தேர்தல் நெருக்கத்தில் அந்த சின்னத்தை பிடிங்கிட்டு வேறு சின்னன்னுவாங்க.
ம்.
இதெல்லாம் குழப்பம் பண்ணுறதுக்கு தான் இது.
ஓஹோ!
சார் இந்த சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்த முடியாது சார். இந்த சின்னத்தை நீங்கள் ஈஸியாக வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்குது, அதெல்லாம் ஒன்று. விளம்பரம் பண்ணுறீங்க, வரையறீங்க, சோத்துல பிரிண்ட் அடித்து கொடுக்குறீங்க, அதெல்லாம் வேறு. விசில்னா எல்லாருக்கும் தெரியும். இது விசில்னா சார் சுயேட்சை கொடுத்தாங்கன்னா அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர்.
ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி சுயேட்சைக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களா சார்?
நான் அது ஒரு சுயேட்சையோட கிட்ட எவ்வளோ பேர் இருப்பாங்க பிரச்சாரத்துக்கு? ஒரு 100 பேர் இருப்பாங்களா? இங்கே அப்படி கிடையாது இல்லை. தமிழ்நாடு முழுவதும் தற்கொலை கூட்டத்துக்கிட்ட போய் நீங்கள் விசில் சின்னத்தை கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்? இந்நேரம் விசில் பறக்கும், இந்நேரம் அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க விசில். இப்போது விசில்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சார் அது. ஆனால் என்ன சொல்லப்படுது, நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணுங்கள். விசில்னா ஊதல் தமிழில், கொச்சையான தமிழில் லோக்கல் தமிழ் சொல்கிறாங்களே, கொச்சையான தமிழ் சொல்கிறாங்களே, சென்னை பாஷைன்னு சொல்லலாம், இல்லை கொச்சையான தமிழில் வந்து பிகில்னு சொல்லுவாங்க.
சென்னை பாஷை.
பிகில்னு சொன்னாலும் அது மீனிங் வந்து விசில் தான். அப்போ இவன் ஏற்கனவே கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொன்னவன் இப்போ என்ன சொன்னாங்கன்னா கப்பு முக்கியம் பிகிலுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேமஸ் ஆகிடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஃபேமஸ் ஆகுதா இருக்கட்டும். ஆனால் அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சின்னத்துக்கும் வந்து நீங்கள் சவுண்டு கொடுக்க முடியாது. இப்போது விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க சார். அந்த விவசாய சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாம் தமிழில் விவசாயின்னு கூட பாட்டு போட முடியாது. அது எம்ஜிஆர் பாட்டு
ம்.
இல்லையா? விவசாயின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து எம்ஜிஆர் பாட்டு. என்ன
அப்படின்னா விஜயகாந்த் முரசு வந்து சவுண்டு வருமா சார்?
முரசு வந்து சவுண்டு கொடுக்கணும் சார், ஒரு லிமிட்டுக்கு மேலே சவுண்டு கொடுக்க முடியாது. நல்லா கேள்வி, சரியான கேள்வி.
ம்.
அந்த சவுண்டு நீங்கள் 100 அடிக்கு மேலே கேட்டால் நீங்கள் என்ன தான் முரசு சத்தத்தை நீங்கள் போட்டு அடிச்சிங்கன்னா கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 அடி தாண்டி கேட்காது. ஆனால் விசில் சத்தம் அப்படி கிடையாது. எங்கே அடித்தாலும் ஒரு கிட்டத்தட்ட வந்து வந்து ஒரு கிலோமீட்டர் கூட கேட்க வைக்க முடியும் விசில் சவுண்டு. ஏன்னா விசில் அப்படி உங்களுக்கு தெரியும்ல சார், தேட்டரில் எங்கேயோ ரோட்டில் வந்து தேட்டரை தாண்டி போகும்போது கேட்டால் உள்ள விசில் சத்தம் தான் வெளில கேட்குது இல்லை. ஸோ விசில் சத்தத்தை கேட்க வைக்க முடியும். ஆனால் மற்ற வந்து சின்னங்களுக்கு ரெட்டை இருக்குது, அதை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க? ரெட்டலை வச்சு ஏதாவது அந்த ஒன்றாந்த 100 மீட்டரில் வந்து நின்றுக்கலாம், ரெட்டலையோட ஒரு படத்தை வச்சுக்கிட்டு, அவ்வளோதான். ஆனால் ஓட்டு போடுறவனுக்கு கேட்க வைக்க முடியும் விசில் சின்னத்தை. ஓட்டு உள்ளே போடுறான் பாருங்க, அது பூத்தில் அவனுக்கு போட வைக்க முடியும். அப்போ அங்கே நாம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன ஆகும்? கோட் ஆஃப் கான்டாக்ட் வரையும் நாம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன ஆகும்னு. அப்போ அந்த சின்னத்தை வந்து விசில் சின்னம் முடக்கப்படும். இப்போ சொல்கிறேன், என்னடா கொடுத்ததுமே அபசகனமாக முடக்கிடுவாங்கன்றீங்களா? நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா இவங்க அந்த மாதிரி பண்ணுவானுங்க.
விஜய் ஹாப்பியா சார்?
எனக்கு தெரியல, அவன் வந்து பாவம் அவன் நிலைமையே என்னன்னு தெரியல இப்போது, சரிங்களா? அவன் எலெக்ஷனில் போட்டிடுவானா, அவன் போட்டிட மாட்டானா, அவன் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. ஏதோ சின்னம் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க, எல்லாம் ஒன்று ஒன்று அப்படி தான். சிபிஐ கூட அப்படி தான் சொன்னீங்க.
ம்.
ஏதோ உங்களை மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. என்னன்னு கேட்டால் நீதி வெல்லும், சிபிஐ கொடுத்துட்டாங்க, சிபிஐ கொடுத்தோம்.
நீதி நீதி வீர்.
பெரிய ஒருத்தர் சொன்னார் அப்படியே சிலாகிச்சா சார், கில்லாடி சார் அதை வச்சு நேராக டெல்லிக்கு போனால் சிபிஐ வந்து சிபிஐ டேக் ஓவர் பண்ணிட்டாங்க சார். ஒன்றும் பண்ண முடியாது சார். டிஎம்கே அவங்கள சிபிஐ டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தெரியுது ஆப்புன்றது இவங்களுக்கு தெரியுது. ஏய் நாமளே போய் ஒரு ஆப்பில் ஏறி உட்காந்துட்டோம்டா அப்படின்றது இப்போ தெரியுது இல்லையா? அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னா சார் என்ன சார் கேட்டால் விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க சார், விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க. விசில் சின்னம் கொடுத்ததுலேயும் சிக்கல் இருக்குது, அதை முடக்க முடியும்.
ம்
கடந்த நிறைய உங்களுக்கு உதாரணம் சொல்ல முடியும் சார். சார் ஒரு பீரியடில் உங்களுக்கு எல்லாமே இங்கே வந்து அதான் அதுதான் மார்க்ஸோட தத்துவத்தை சொல்லணும் இந்த இடத்துல. மனிதன் தோற்றுவித்திருக்கும் யாவற்றையும் மாற்றியமை மறுபரிசீலனை செய்யுன்னு சொன்னார் மார்க்ஸ் சொன்ன வார்த்தை. மாற்றியமை இயங்கு மறுபரிசீலனை செய்கின்றார். மனிதன் தோற்றுவித்திருக்கும் யாவற்றையும் மாற்றியமை மறுபரிசீலனை செய் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்கிறார்.
ம் ம்
அது மாதிரி கடந்த காலத்தில் கலைஞர் வந்து மாவட்டங்களுக்கு பேர் வச்சாங்க. எம்ஜிஆர் ஆட்சியும் சேர்த்தே சொல்கிறேன், மாவட்டங்களுக்கு பேர் வச்சாங்க, தலைவர்களுடைய பேர் வச்சாங்க மாவட்டங்களுக்கு. போக்குவரத்து கழகங்களுக்கு தலைவர்களுடைய பேர் வச்சாங்க. ஏன் அதெல்லாம் எடுத்தாங்க? ஒரு கட்டத்துக்கு கொடுக்கும்போது ஒன்றுமே தெரியல சார். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அதில் எவ்வளோ மிஸ்யூஸ்லாம் இருக்குது.
ம்
தலைவர்கள் பேர் வைக்கிறது அது வந்து கிட்டத்தட்ட அது வந்து சாதி பேராக வந்து எல்லா தலைவரும் சாதி தலைவராக ஆகிட்டாங்க இல்லையா?
ம்
அப்போ வந்து அந்த சாதி தலைவருடைய பேரை வந்து மாவட்டத்துக்கு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்படி வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு போக்குவரத்து கழகங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தர் பேரில் வந்து இது பல்லவன் பாண்டியன்லாம் வந்து சாதி தலைவர் மாதிரி ஆகிட்டாங்க.
ம் ம்.
அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் தான் ஒரே ஆர்டரில் தூக்கிட்டாங்க எல்லாத்தையும். போக்குவரத்து கழகங்கள் மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அது வந்து அரசு போக்குவரத்து கழகம்னாங்க. இப்போ தான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் எடுத்த போராட்டத்தினுடைய விளைவு இப்போ தான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்குது. முன்னாடி வந்து ஏதாவது ஒரு தலைவர்.
இல்லை சார், 2 இது இருக்குது. ஒன்று டிஎன்எஸ்டிசி ஒன்றுன்னு அப்போத்துலேருந்து இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் எஸ்சிடிசின்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது.
ஆனால் அரசு போக்குவரத்து கழகன்றது பிளைனாக வச்சுருந்தாங்க இல்லையா? பல பஸ் எல்லா பஸ்லேயும் தான் இருந்துச்சு அரசு போக்குவரத்து கழகம்.
ம் ம் ம்
அது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்றது பேரை வந்து அது ஒரு சில போராட்டங்களை முன்னெடுத்துடைய விளைவு தான் அது வந்து இப்போ மாற்றிருக்காங்க.
ம் மாற்றிட்டாங்க. சரி.
அதனால் எதுக்கு அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அரசு போக்குவரத்துல தமிழ் அரசுல பாண்டியன் போக்குவரத்து கழகம், பட்டுக்கோட்டை அழகிரி போக்குவரத்து கழகம், தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம், இது ஒவ்வொரு மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த தலைவர் பேர் அதெல்லாம் ஒரே ஆர்டரில் மாற்ற.
ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது புரியுது.
அது மாவட்டங்களுக்கு பேர் கூட அப்படி வச்சுருந்தாங்க. வந்து செங்கை எம்ஜிஆர் மாவட்டம் வச்சுருந்தாங்க, வந்து திருவண்ணாமலை சம்புவராயர் மாவட்டம்னு வச்சுருந்தாங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து தலைவர்கள் பேருன்றது அல்லது வந்து மன்னர்கள் காலத்து பேரை கூட வச்சுருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தூக்கிட்டு நான் கேட்டேன்னா வந்து ப்ளைனாக வந்து இன்றைக்கி வந்து அந்த ஊர் பேர் வச்சே மாவட்டத்தை மாற்றிட்டாங்க.
ம், அந்தந்த ஊர் அந்தந்த மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், இப்படி ஊர் பேர் வச்சு. அந்த மாதிரி தான் இதுவும் கூட நான் சொல்கிறேன். இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், எதுக்கோ எதையோ சொல்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே கொடுத்துட்டு அது மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் விடுங்க சார்.
ஆமாம், விசில்
விசில் போடுவீங்களா போட மாட்டீங்களா?
நான் சொல்கிறேன், எனக்கு என்ன ஒரே கவலை இருக்கு கேட்டால், இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ஓட்டு போட போகணும். இது இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசில் அடித்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேஸ் போடுவாங்க, எவ்வளோ சட்ட சிக்கல்லாம் வரும். விசில் அடித்தா இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஈவ்டி சிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும். இது அதுவும் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வேறு மாதிரி பண்ணானுங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து 90கள் காலகட்டத்தெல்லாம் வந்து விசில் தான், விசில் தான், சரிங்களா?
ரொமான்ஸுக்கு விசில் தேவை.
எல்லாத்துக்குமே வந்து விசில் தான் வச்சுங்களேன். ஒருத்தரை கூப்பிட்றது கூட விசில் அடித்து கூப்பிட்ற காலம்லாம் இருக்குது. ஆனால் எந்த சின்னத்தை வந்து இதுங்களுக்கு கொடுக்க வேணாம். ஏற்கனவே இதுங்க வந்து ஜோம்பிஸ் ஏற்கனவே அதான் சொல்கிறேன், ஏதோ இதுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வானரங்கிட்ட வந்து கொண்டு வந்து எதை கொண்டு வந்து சேர்த்துருக்குறானுங்க பாருங்களேன்.
ஏதோ கிட்ட ஏதோ ஏதோ மாட்டின மாதிரி.
இல்லை ஏதாவது இந்த எலெக்ஷன் கமிஷன்லாம் கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கான்னு யோசிச்சேன். இந்த சின்னம் கொடுக்குறோமே, இந்த சின்னம் வந்து என்ன பாடுபடும் இல்லை, இதுவும் ஒரு மாற்றி அமைக்க நீங்கள் வேணால் பாருங்கள். இனிமேல் என்ன செய்யணும் கேட்டால், சத்தம் எழுப்பக்கூடிய சின்னங்கள் எதுவும் இனிமேல் நம்ம தரக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். பார்க்குறீங்களா? இன்றைக்கி உங்களுக்கு எனக்கும் ஒரு சேலஞ்சு. இனிமேல் இந்த எலெக்ஷன் கமிஷன் கேட்டால் சத்தம் எழுப்பக்கூடிய சின்னங்கள் இல்லாமல் கொடுக்கணும். இப்போ ட்ரம்ஸு, அப்புறம் விசிலு, இந்த மாதிரி பாருங்கள், என்ன நடக்கும் பாருங்கள்.
அப்போ தேமுதிகலாம் வைக்கிறீங்க. எஸ்.
அவன் இனிமேல் சின்னம் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் எழுப்பாத சின்னங்கள் கொடுக்கணும். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கடைசியாக இங்கே வந்துடுவாங்க சார். இனி ஒன்லி நம்பர்ஸ், இது 1 2 3 நம்பரை கொடுத்து விட்ருவோம், தொல்லை இல்லாத வேலை.
ம். 1 2 3.
அப்படி கூட இனிமேல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த சின்னம் வந்து நிலையற்ற சின்னம் விசில்.
ஓ! முடக்கிடுவாங்கன்றீங்க.
முடக்கிடுவாங்க, நான் சொல்கிறேன் முடக்கிடுவாங்க, கண்டிப்பாக முடக்குவாங்க.
முடக்கிறது தான் குடுக்குறாங்க.
இப்போ பெண்களை வந்து விசில் அடிப்பானுங்க சார் இவனுங்க.
ம்.
பிரச்சாரம் பண்ணும்போது விசில், நீங்கள் உங்கள் வீட்டான வந்து பார்த்தீங்கன்னா விசில் அடிப்பாங்க, என்ன பண்ணுவீங்க? இதுக்கு முன்னாடி ஆமாம் சார். சார் இப்போ ஒரு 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 வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. பிரச்சாரம் பண்ணி போகும்போது கேட்டால் வந்து விசில் அடித்து போட்டுரு, விசில் அடித்து போட்டுரு, இது போடுவியா போட மாட்டியா அப்படி சொல்லி விசில் அடிச்சு போடுவியா அப்படி தானே கேட்பானுங்க.
ஏய்! ம்.
இங்கே ஏற்கனவே போடுவியான்னு சொன்னாலே அர்த்தம் வேறு மாதிரி இருக்குது. இது போட்டான் போடுவான் இல்லை, அப்படி தானே சார். க்ரைம்லேயும் வருது, செக்ஸ்லேயும் வருது. இது அந்த வார்த்தை எப்படி இந்த விசில்ற வார்த்தை, அதான் இந்த விசில்ற வார்த்தை பிகில்னு எப்படி கொச்சையாக பேசப்படுதோ அதே மாதிரி செக்ஸுவலான மேட்டருக்கும் போடுறான்ற வார்த்தை.
ம்.
அதே மாதிரி வந்து ஒருத்தனை வந்து வெட்டுறான் கொல்றான்னு சொன்னால் போட்டாங்க, போட்டு தள்ளிட்டாங்க, இப்படி தானே பேசப்படுது. அப்போ இந்த என்னன்னு கேட்டால் வந்து விசில் அடித்து போட்டுரு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்?
ம். ம்.
நீ போடுவியா?
ஓ.
நான் போடுவேன், அப்படிதான் ஆகும்.
இனிமே அப்ப இனிமே தமிழ்நாடெல்லாம் விசில்.
இது சூட்டபிள். இந்த சின்னம் வந்து சூட்டபிளாக சின்னம், பல சிக்கல்களை உருவாக்குற சின்னம் கண்டிப்பாக.
நீங்க இதுல பேசுறீங்க சார். வன்மத்துல பேசுறீங்க.
வன்மத்தில்
விஜய் மேல இருக்கிற வன்மத்துல பேசுறீங்க.
இல்லை சார், வன்மத்தில் பேசுகிற ஆளுக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், நடக்குதா இல்லையா நீங்கள் பாருங்கள்.
இனிமே தமிழ்நாட்டுல விசில் மழை பொழியும் சார்.
நீங்கள் சார் விசில் மழைலாம் பெய்யாது, விசில் சத்தம் காதை கிழிக்கிறதுனா சொல்லுங்க. என்ன விசில் சத்தம் காதை கிழிக்கும், அது கண்டிப்பாக. அதை ஒன்று நல்லா தெரிஞ்சு இந்த ஜோம்பிஸ் கூட தர்மடி இருக்குது இவங்களுக்கு. எது இவருக்கு எங்கேயாவது விசில் அடிச்சுட்டு எது எது எங்கேயாவது கண்டிப்பாக விசில் அடிப்பானுங்க சார்.
ம்.
எது போட்டுரு அப்படின்னு சொல்லி விசில் அடிப்பானுங்க. உடனே தர்மம் அடி விழும். எது என்னன்னு கேட்டால் விசில் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை யூடிசிங் கேஸ் வரப்போகுது பாருங்க.
இன்னும் பார்ப்போம் தவெக தரப்பில் என்ன அறிக்கை வருதுன்னு. உங்கள் நேரம் கற்றுக்க மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.